அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் குரு புஷ்ய யோகம். இந்த யோகம் அன்று நாம் என்ன செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற முழு விவரத்தை பார்க்கலாம். பல சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் நாளைய தினம் குரு புஷ்ய யோகம் வருது, அதற்கு உண்டான பதிவை இன்னும் தரலை அப்படின்னு ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த குரு புஷ்ய யோகத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமை. பொதுவாக வியாழக்கிழமைகளில் குபேர பூஜை செய்வது உண்டு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரங்களில் குபேர பூஜை செய்வது சிறப்பு. பூச நட்சத்திரம் குபேர பகவான் அவதாரம் செய்த நட்சத்திரம் அப்படின்னு பல புராணங்கள் வந்து நமக்கு சொல்லுது. அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் குபேர பூஜையை செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. அடுத்து நாளைய தினம் ஏதாவது செடிகளை வந்து நாம் வீட்டில் வாங்கி வச்சு பூஜை செய்வது அப்படின்றது நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றுத்தரும். அதில் முக்கியமாக துளசி செடி, இதை வந்து வீட்டில் நாளைய தினம் வைத்து வைத்து அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட துளசி செடி இல்லை, வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி தருணத்தில் நாளைய தினம் வாங்குவது. அது மட்டும் இல்லாமல் மாதுளை செடி அதையும் வந்து இல்லை அப்படின்னா அதை வந்து நாளைய தினம் வாங்கி வைப்பது அப்படின்றது சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த துளசி செடி மற்றும் மாதுளை இரண்டு செடிகளுக்கும் நாளைய தினம் பூஜை செய்து தீபம் ஏற்றுவது, குறிப்பாக இலுப்ப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே சிறந்ததாக கருதப்படுகின்றது. நிறைய விஷயம் தெரிந்தவர்கள் இந்த குரு புஷ்யமி யோகம் வரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, சில வேர்கள் எடுத்து அந்த வேர்களுக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகளை செய்து அதை வந்து பத்திரப்படுத்தி வைப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் சேருகின்ற நட்சத்திரமும் நாளும் சேருகின்ற நேரத்தில் அந்த வேர்களை எடுக்கும்போது அதற்கு சக்தி அப்படின்றது அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி செய்வது அப்படின்றதும் சிறந்தது. அதில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, துளசி செடி மற்றும் மாதுளை செடி வீட்டில் இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இருந்தது அப்படின்னா அதற்கு வந்து இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றி பூஜை செய்வதுன்றது நமக்கு சிறந்ததாக கருதப்படுகின்றது. இந்த குரு புஷ்யமி யோகம் அப்படின்றது வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் வரும்போது குரு புஷ்யமி யோகமாகவும், ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வருவது ரவி புஷ்ய யோகமாகவும் கருதப்படுகின்றது. இந்த யோகங்களில் நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும், சின்ன தானமாக இருந்தாலும், சின்ன தீபமாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி தரும். அதனால் சின்ன பூஜை கூட பெரிய பலனை நமக்கு பெற்றுத்தரும். அப்படின்றதுனால நம்மால் இயன்ற பூஜைகளை செய்வது சிறப்பு. இப்போ நீங்கள் குலதெய்வத்திற்கு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க, அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னா இந்த நாளில் செய்யலாம். அதே மாதிரி ஏதாவது கோவிலில் நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளில் செய்யும்போது அது அதிகப்படியான பலனை நமக்கு சேர்க்கும். இப்போ வந்து நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, புது வீட்டில் பால் காய்ச்சணும் அப்படின்னா இந்த மாதிரி நேரத்தில் செய்யலாம். கிரகப்பிரவேசம் செய்வது, வீட்டிற்கு அதாவது வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பூஜை செய்வது, இந்த மாதிரி செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ரொம்ப சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் இந்த நாளில் வந்து வாங்கலாம். சின்ன குண்டுமணி தங்கமாவது இந்த குருவாரமும் பூச நட்சத்திரமும் இறைகின்ற நேரத்தில் வாங்கும்போது வீடு முழுவதும் தங்கமயமாக மாற்றப்படும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே வந்து தங்கம் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரத்தில் வாங்கணும் அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதில் வந்து கோல்டு டிப்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பூச நட்சத்திரத்தில் தங்கம் வாங்குவது சிறப்பு அப்படின்னும், வியாழக்கிழமைகளில் தங்கம் வாங்குவது சிறப்பு அப்படின்னும் தனித்தனியாக சொல்லப்பட்டுள்ளது. அது ரெண்டுமே இணைகின்ற நாள் அப்படின்றதுனால தான் நாளைய தினம் அவ்வளவு ஒரு கொண்டாட்டமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாளைய தினம் வந்து குரு புஷ்யமி யோகம் இருப்பதினால தங்கம் வாங்கணும், காசு சேர்த்து வச்சிருக்கிறேன், எந்த நாளில் வாங்கினா நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் வாங்கலாம். எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னா நாளைய தினம் மாலை ஆறு மணிக்குள்ள, காலையிலிருந்து நீங்கள் வந்து வாங்கலாம். ஆறு மணிக்குள்ள வாங்குவது சிறந்தது. இந்த ஆறு மணிக்குள்ளே நீங்கள் நேரத்தை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து நகைகள் வாங்குவதோ வெள்ளி வாங்குவதோ நீங்கள் வந்து செய்யும்போது வீட்டில் வந்து அதிகப்படியான தங்கம் அப்படின்றது சேருவதற்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது வந்து உருவாகும். அதனால் எல்லாரையும் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லலை. வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, பணத்தை எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நாளைய தினம் வாங்கலாம். ஒருவேளை உங்களால் வாங்க முடியல அப்படின்னா கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வைங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வரும்போது அந்த நாளில் வந்து வாங்கலாம். அல்லது பூச நட்சத்திரம் என்றைய தினம் வந்தாலும் அந்த நாளில் கூட வாங்கினோம் அப்படின்னா நமக்கு நிறைய தங்கம் சேரும். ஆனால் இந்த வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் வருகின்ற அந்த ஒரு அமைப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அமைப்பு. அந்த நாளில் கொஞ்சமாவது தங்கம் வாங்கினா நிறைய தங்கம் வாங்குகின்ற யோகத்தை அந்த முகூர்த்தமாகப்பட்டது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாளைய தினம் முடிந்தவர்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். ரொம்ப சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. தங்கள்லாம் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நாளைய தினம் துளசி செடிக்கும் மாதுளை செடிக்கும் பூஜை செய்து இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. தங்கமே இல்லாதவர்கள் வந்து கொஞ்சமாச்சு தங்கம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா பாதம் இலையில் வந்து அந்த தங்கத்தை வச்சு வாழை மரத்துக்கு அடியில் வச்சு பெருமாளை வச்சு பூஜை செய்தால் கூட தங்கம் வாங்குகின்ற யோகம் அப்படின்றது வந்து ஏற்படும். நிறைய தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டிற்கு வெளியில், அதாவது நிலைவாசல்ல தினம்தோறும் இரண்டு இலுப்பை எண்ணெய் தீபங்களை ஏற்றும் போது கூட தங்கம் வந்து சுத்தமாக இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த தீபத்தை ஏற்றி வரும்போது அதற்கு குறிப்பிட்ட காலம் அப்படின்னு கிடையாது. தினந்தோறும் மாலை நேரத்தில் குறிப்பிட்ட அதாவது இத்தனை நாள் தான் ஏற்றணும்னு கிடையாது. நீங்கள் ஏற்றி கொண்டே வரும்போது தங்கம் வந்து அதிகமாக சேரும். அதனால் இதையும் முயற்சி செய்து பாருங்கள். இதற்கு உண்டான தனித்தனி பதிவுகளை வந்து உங்களுக்கு விரிவாக கொடுத்துருக்குறேன். அது வந்து கோல்டு டிப்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அடுத்து ஒரு கணபதிக்கு மந்திரம் இருக்குது தங்கம் நிறைய சேர்வதற்கு. அந்த மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில், அதாவது நாளைய தினம் தருகின்ற பதிவில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை நாளைய தினமே ஆரம்பம் செய்து தொடர்ந்து அந்த மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டு வரும்போது தங்கம் வாங்குகின்ற யோகமும், அடகு கடையில் தங்கம் இருந்தால் அது விரைவில் வீட்டிற்கு வருகின்ற யோகமும் அந்த விநாயகர் மந்திரமாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோட பக்தியோட இந்த பூஜைகளை செய்யும்போது தங்கமே இல்லை, வீட்டிலையே இருக்க மாட்டேங்குது, மொத்தமே அடகு கடையில் இருக்குது, பணமே இல்லை இப்படியெல்லாம் சொல்லுகின்றவர்களுக்கு இந்த மாதிரியான நாட்கள், இந்த மாதிரியான மந்திர ஜபங்கள் வந்து பெருமளவு உதவிகரமாக இருக்கும். அதனால் யாராவது ஒருவராவது பலன் அடைந்தால் இந்த வீடியோ போட்டதினுடைய அந்த ஒரு முயற்சி அப்படின்றது பலித்தமாகும். அதனால் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வெள்ளியோ தங்கமோ நாளைய தினம் வாங்குங்க. அல்லது துளசி செடிக்கு பூஜை செய்யுங்க. தங்கம் வாங்க முடியாதவர்கள் பாதாம் இலையில் வச்சு நீங்கள் வந்து அதாவது வாழை மரத்துக்கிட்ட வச்சு பூஜை செய்யுங்க. இதன் மூலமாக கூட தங்கம் வாங்குகின்ற யோகம் அப்படின்றது ஏற்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.